அண்மை செய்தி, காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட நிகழ்வு தொடர்பாக இலங்கைக்கு மத்திய அரசு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றன. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி வணக்கம். தற்பொழுது காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது தொடர்பாக மத்திய அரசு கண்டனம் பதிவு பதிவிட்டிருக்கின்றன. அதில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள். இலங்கை கடற்படையின் துப்பாக்கிச் சூட்டில் மீனவர்கள் ஐந்து பேர் காயமடைந்திருக்கின்றனர். டெல்லியில் உள்ள இலங்கை துணை தூதரை நேரில் அழைத்து மத்திய அரசு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக மத்திய அரசு தனது கண்டன பதிவை வெளியிட்டிருக்கின்றன. காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நகர்த்த நடத்தப்பட்ட நிகழ்வு தொடர்பாக இலங்கைக்கு மத்திய அரசு கண்டன கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. காரைக்கால் மீனவர்கள் பதிமூன்று பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி இலங்கை கடற்படை சிறைபிடித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி வணக்கம். தற்பொழுது மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக மத்திய அரசு இலங்கைக்கு கண்டன பதிவை வெளியிட்டிருக்கின்றன. அதில் என்னென்ன குறிப்பிட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்?
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறது. அதில் குறிப்பிட்டு பதிமூன்று மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை இன்றைய தினம் அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை நடத்தியிருக்கிறது. அதில் இரண்டு மீனவர்கள் வந்து கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகி தொடர்ச்சியான அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு, ஜாஃப்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான அந்த சிகிச்சையானது வந்து வழங்கப்பட்டு வருது. குறிப்பிட்ட மற்ற மாணவர்களுக்கு வந்து உரிய சிகிச்சையானது வந்து தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இன்றைய தினம் காலை இலங்கை நாட்டிற்கான தூதுவரை வந்து நேரடியாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் அழைத்து கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு நாம் போ போட்டிருக்கக்கூடிய அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதை வந்து மீறக்கூடிய ஒரு செயலாக வந்து இது வந்து பார்க்கப்படக்கூடிய நிலையில இனி வந்து சரியான முறையில் வந்து அந்த ஒப்பந்தம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து இந்த அறிக்கையில தற்போது மத்திய அரசு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது தொடர்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் தொடர்ச்சியான அறிக்கை வெளியிட்டு வரக்கூடிய நிலையில இத்தகைய ஒரு நேரடியான ஒரு கண்டனத்தை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதிவு செஞ்சிருக்காங்க.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.